சிந்தனை துளிகள்.
நிறை நலவாழ்வு இறையாட்சி. காலத்து யூத மக்கள் நோயில்லாத வாழ்வை நல்வாழ்வாகவும் கடவுளுடைய கொடையாகவும் கருதினர். அதற்கு மாறாக நோய் தீமையானது, குற்றங்களுக்கு தண்டனையாக வருவது, அல்லதே எனும் தீய ஆற்றலால் ஏற்படுகிறது என்றெல்லாம் எண்ணினர். நோய் என்பது மனித வாழ்வின் இறுதி என்றே பார்க்கப்பட்டது. நோய்க்கான காரணம் தீமையே என்றும் கடவுளின் ஆற்றலை பெற்ற மனிதரால் தான் ஒரு மனிதரை நலமாக்க முடியும் என்றும் மக்கள் நம்பினர். கடவுளே நலமாக்குதலின் ஊற்று என்ற நம்பிக்கையும் மக்கள் நடுவில் காணப்பட்டது. இவர்கள் இயேசுவை தேடிச் சென்றனர். இயேசு தம்முடைய வாழ்நாளில் போதிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் நலமாக்கும் பணியையும் தம் முதன்மை பணி சமுதாயத்தில் நோயுற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தம்முடைய இறையாட்சிக்குள் அவர்களை சேர்த்துக் கொண்டார். இயேசுவுக்கும் பரிசேயருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் மற்றும் எதிர்ப்புகளுக்கு நடுவிலும் பலதரப்பட்ட மக்கள் இயேசுவை ஏற்கின்றனர். இயேசுவின் நலமளித்தல் பணியும் தீய சக்திகளை அகற்றும் பணியும் திரு அவை தொடர்ந்து ஆற்ற வேண்டிய நற்செய்தி பணிக்கு முன்னுதாரணமாகும்.